ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதே மாதிரி ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஹல்வாவில் தான் பண்ண போகிறோம். எதில் ஹல்வா பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பூசணிக்காயை வச்சு தான் ஹல்வா பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். எப்படி சிம்பிளான மெத்தடில் இதை பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, மஞ்சள் பூசணிக்காயில் மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹல்வா செய்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இப்போ சின்ன துருவியில் தான் வந்து துருவ போகிறோம். பெருசில் துருவும் போது பார்த்திங்க அப்படின்னா வேகிறதுக்கும் லேட்டாகும். அதே மாதிரி சமயத்தில் அந்த திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி கூட தெரியும். அதனால் சின்னதில் துருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நைஸாக வரும். நான் எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் ஒரு 1/4 கேஜி அளவுக்கு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா துருவிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இப்போ இதை நல்லா துருவியாச்சு. இப்போ ஒரு கப்பில் வந்து இதை அளந்து எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து எந்த கப்பில் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் வந்து மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து அளந்துக்க போகிறோம். இப்போ இந்த துருவன பூசணிக்காயை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பில் அளந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேனை நெய் ஊற்றிட்டு நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்மளுக்கு தேவைப்படுற நட்ஸ் எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் அளவு, அதாவது ஒரு 1/4 கேஜி அளவு பூசணிக்காய் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் இருந்தால் மட்டும் போதும். அதிகமாக நெய் தேவைப்படாது. நான் இன்றைக்கி வந்து முந்திரியும் திராட்சையும் தான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இது கூடயே பாதாம் வேணாலும் சேர்த்துக்கலாம், பிஸ்தா வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மீதி இருக்கிற நெய் மட்டும் இருந்தால் போதும். அதுலேயே நம்ம பூசணிக்காயை வதக்கிக்கலாம். இப்போ துருவன பூசணிக்காயை சேர்த்தாச்சு. இதை வதக்கும் போது நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்சம் ராஸ்மல் போனதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். அதோட ஈரப்பதம்லாம் நல்லா வற்றி வந்துச்சு அப்படின்னாலே போதும், நம்மளுக்கு அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். கொஞ்சம் நல்லா அப்படியே சோறை வதங்கி வந்துருச்சு. ராஸ்மல் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் ஆகும்.
இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம அடுத்ததாக மைதா மாவு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துகிட்டு அது வந்து நம்ம 1 கப்பு பாலில் கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மைதா மாவு பார்த்திங்க அப்படின்னா பைண்டிங்காக தான் எடுத்திருக்கேன். ஹல்வா வந்து கொஞ்சம் நல்லா சேர்ந்து உருண்டு வர்றதுக்காக இந்த மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் மட்டும் போதும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூடயும் நீங்கள் விருப்பப்பட்டால் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இப்போ இந்த கரைச்ச மைதா மாவை நம்ம இதில் ஊற்றி கலந்துக்க போகிறோம். இதுக்கு சேர்க்குற பால் பார்த்தீங்க அப்படின்னா காய வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரா மில்க்குவே நம்ம மைதா மாவை கலந்துட்டு அது கூட சேர்த்துக்கலாம். 1 கப்பு பூசணிக்காய்க்கு 1 கப் அளவு பால் எடுத்தீங்க அப்படின்னா போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெந்து வரட்டும். பால் தான் வந்து இந்த பூசணிக்காயே வெந்து வரும். பால்லேயே இந்த பூசணிக்காய் வெந்து அந்த மைதா மாவில் இருக்கிற பச்சை வாசம் போய் நல்லா உருண்டு வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுத்து வெல்லம் சேர்க்க போகிறோம். இதில் சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். நான் இன்றைக்கி வந்து வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். பால் பூசணிக்காய் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் ஒரு அரை கப் அளவு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 3/4 கப்பு கூட எடுத்துக்கலாம். ஒரு சில பூசணிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே ஸ்வீட் அதிகமாக இருக்கும், ஒன்றுல ரொம்ப கம்மியாகவே இருக்கும். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலான வெல்லம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாலில் வந்து திகட்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்ம வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லம்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம நெய் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிட்டதுக்கப்புறமா இப்போ கடைசியாக நம்ம மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்த போகிறோம். முதல்ல நம்ம நட்ஸ் எல்லாம் வறுக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றணும். அதே மாதிரி இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இதை நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இது கூட வாசனைக்காக ஏலக்காய் தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிளறிக்கோங்க.
கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடியில் வந்து ஒட்டாது. இப்போ நம்ம நட்ஸும் சேர்த்தியாச்சு. இப்போ கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் இருந்தால் போதும். நெய்யெல்லாம் கொஞ்சம் நல்லா மேலே அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த டயத்துக்கு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு அல்வா வந்து ரெடி ஆகிடும். நம்ம இது கிளறி விடும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே செய்யுங்க. அப்போ தான் வந்து கரெக்டான பதத்துக்கும் வரும், அடியும் பிடிக்காது. இப்போ நெய்யை வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள்.
கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். நீங்கள் பூசணிக்காயில் தான் இந்த அல்வா பண்ணீங்க அப்படின்னு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு தான் டைம் எடுக்கும். அதனால ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.